ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள தனது குலதெய்வமான ஐயனார் கோவிலை நடிகர் வடிவேலு அபகரிக்க முயல்வதாக கூறி கிராம மக்கள் ஒன்றாக திரண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழ் சினிமாவில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர் வடிவேலு. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். சில காலம் படங்களின்றி நடிகர் வடிவேலு இருந்தார். தற்போது மீண்டும் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கியுள்ளார். வடிவேலு கடவுள் பக்தி கொண்டவர். இதனால் அவ்வப்போது அவர் கோவில்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கமாக வைத்துள்ளார். அதேபோல தனது குலதெய்வ கோவிலுக்கும் வடிவேலு சென்று பூஜை செய்து வழிபாடும் செய்து வருகிறார். வடிவேலுவின் குலதெய்வ கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே காட்டு பரமக்குடியில் ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலை தான் நடிகர் வடிவேலு அபகரிக்க முயன்றுள்ளதாக பரபரப்பான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வடிவேலு தனது ஆதரவாளர் ஒருவரை கோவிலில் பரம்பரை அறங்காவலராக நியமிக்க முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுபற்றி அவர் அந்த கிராம மக்களிடம் கலந்து பேசவில்லை என்று கூறி திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் முன்பு அந்த கிராம மக்கள் பலர் திரண்டு வந்து நடிகர் வடிவேலுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் என்பது நடிகர் வடிவேலுவின் குலசாமி கோயில். இந்த கோவிலை பரம்பரை அறங்காவலர் என்று ஒருவரிடம் வழங்குவதாக கேள்விப்பட்டோம். இதற்கு ஏற்பாடு செய்தவர் நடிகர் வடிவேலு. நடிகர் வடிவேலு இந்த கிராம மக்களிடம் கலந்து பேசாமல் இப்படி செய்கிறார். வடிவேலுவின் இந்த செயல் என்பது ஏற்புடையது இல்லை. இதனால் நடிகர் வடிவேலுவின் செயலை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.